ஓம் சாய்ராம். உங்களோட தீராத கடன் தீரவும் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகவும் நாளைக்கு நீங்கள் வந்து விளக்கேற்றும் போது இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் விளக்கேற்றுற தீபத்தில் போடுங்க. இத்தனை நாட்களாக நீங்கள் பட்ட பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை எல்லாமே நீங்கி உங்களுக்கு செல்வ கடாட்சமும் ஐஸ்வர்யமும் பெருகுங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த, ஆனால் எல்லாருமே எளிதாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்களையும் உங்களுடைய மனக்கவலைகளையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக தகவல் தாங்க. சரிங்களா? இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஓகேவா? அதுக்காக நீங்கள் ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவெல்லாம் செய்யணும் அவசியமே கிடையாது. ரொம்ப எளிமையாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் தான் இது. பொதுவாகவே எல்லாருக்குமே தெரியுங்க, வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு மிக மிக உகந்த நாள். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை தான் இல்லை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடியாக நீங்கள் அஷ்டமி, நவமி, கரி நாள் இல்லாத ஒரு நல்ல நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். சரிங்களா? பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்த நாள். சரிங்களா? அதே போல் ஒரு குடும்பத்திற்கு, ஒரு வீட்டிற்கு மகாலட்சுமி தாயாரோட ஆசியும் சுக்கிர பகவானோட அருளும் கிடைச்சிட்டாவே போதும், அவங்க வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பரிகாரம் சொல்ல போகிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பரிகாரம்லாம் ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரிங்களா? இதை செய்யக்கூடிய முதல் பரிகாரம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை எல்லாத்தையும் வேரோடு அறுக்கும். ரெண்டாவது செய்யக்கூடிய அந்த பரிகாரம் உங்கள் கையில் எப்போதுமே பணம் கையில் இருப்பதற்காகவும் உங்கள் கையில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் புழங்கிக்கிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம். ஸோ அதனால் இந்த ரெண்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சரிங்களா, உங்கள் வீட்டில் மாலை அல்லது காலை எப்போ விளக்கேற்றணும்னாலும் சரி, முதலாக நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை ஆரம்பிங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கு மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி சாயந்தரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் எப்போ விளக்கேற்றுவீங்களா அதே போல் விளக்கேற்றும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பொருளுக்கு இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்கள் தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான அகல் விளக்கு, பஞ்சுத்திரி, நல்லெண்ணெய் அல்லது நெய். முடிந்தவர்கள் நெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் சேர்க்க வேண்டிய ஒரு ரகசிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். சரிங்களா? பச்சை கற்பூரம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், அந்த நாட்டு மருந்துகளில் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கிக்கோங்க. சரி, எதுக்காக பச்சை கற்பூரம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சால் தானே இந்த பரிகாரம் செய்வதற்கு எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? பச்சை கற்பூரம் எதுக்காக யூஸ் பண்ணுனா, மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான வாசனை பொருட்களில் முதன்மையானது பச்சை கற்பூரம். நம்ம பெருமாள் கோயில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. அதனால தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணீங்கன்னா, விளக்கை வந்து நல்லா தயார் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் நெய் ஊற்றி விளக்கேற்றுவீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு விடுங்கள். சரிங்களா? நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லெண்ணெயில் போடுங்க, நெய் யூஸ் பண்ணால் நெய்யில் போட்டுருங்க. சரிங்களா? அதன் பிறகு தீபம் ஏற்றுங்கள். சரிங்களா? இப்படி நீங்கள் ஏற்றும்போது அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய வாசனை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டோட மூலை முடுக்கில் இருக்கும் எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியேற்றுங்க. சரிங்களா? ஸோ அந்த தீபத்தை வந்து பார்த்துக்கிட்டு வடக்கு நோக்கி, அந்த தீபத்தோட திரி வடக்கு நோக்கி இருக்குமாறு வைத்து வழிபடுங்கள். கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறீங்கன்னா, என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், வருமானம் உயர வேண்டும் அப்படி வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை வடக்கு நோக்கி ஏற்றி வழிபடுங்கள். சரிங்களா? இந்த வாசனை உங்கள் வீட்டிற்குள் ஒரு தெய்வீக அதிர்வை கொண்டு வரும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீட்டுக்கு வரும்போது என்ன ஆகும்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நிச்சயமாக நீங்குங்க. சரிங்களா? மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு வேணும்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை எல்லாமே நீங்கிடும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை அருளை பெறுவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா செய்யும்போது உங்கள் கையில் வந்து பணமே தங்கலை அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படிப்பட்டவர்களுக்காகவும் பணம் வந்து நிறைய வந்து தங்கணும் அப்படிங்கிறவங்களுக்காகவும் இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சமும் பண வசியமும் ஏற்பட்டு உங்கள் பீரோவில் நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை வசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இது. சரிங்களா? இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மஞ்சள் நிற துணி, ஒரு கர்ச்சீஃப் அளவுக்கு எடுத்துங்க, ஐந்து ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை. சரிங்களா? இது வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சிறிய மஞ்சள் நிற துணி வேணும். இது வந்து யூஸ் பண்ணாத துணியாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஒரு புது துணி கூட வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து எதுக்காக ஏலக்காயும் பட்டையும் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காயும் பட்டையும் சுக்கிர பகவானுக்குரிய பொருட்கள். சரிங்களா? ஒருத்தரோட ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து வலுவாக இருந்தால் மட்டுமே ஒருவருக்கு ஆடம்பர வசதிகளும் நிலையான செல்வமும் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம். சுக்கிர பகவானோட அருளை பெறுவதற்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இப்போ பூஜை செய்வீங்களா உங்கள் வீட்டில்? இப்போ விளக்கெல்லாம் ஏற்றுறீங்களா? அதே போல் ஏற்றுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு மஞ்சள் நிற துணியை விரித்து அதில் ஐந்து ஏலக்காய்கள் அப்புறம் ஒரு துண்டு பட்டையும் வைங்க. நீங்கள் எப்பவும் போல் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு இந்த மஞ்சள் நிற துணியில் வச்சிருக்க பொருட்களை எல்லாம் சேர்த்து ஒரு சின்ன முடிச்சாக கட்டி உங்களுடைய பீரோவிலோ அல்லது நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியிலோ வைத்து விடுங்கள். சரிங்களா? இந்த முடிச்சு இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற செலவுகள்லாம் குறைவதை காண்பீர்கள். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு செல்வ கடாட்சம் மிகப்பெரிய அளவில் பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இதை வந்து தீபதூபம் காட்டிட்டு அந்த இதை எடுத்துட்டு தீபதூபம் காட்டிட்டு அதே இடத்துல வச்சிடணும். ஓகேங்களா? ஸோ நல்லா திரும்பவும் சொல்கிறேன், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதற்கு தீபதூபம் காட்டிவிட்டு அதே இடத்தில் வைத்து விடுங்கள். சரிங்களா? இந்த ரெண்டு பரிகாரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவழிக்க வேண்டியதே கிடையாது. நிச்சயமாக செய்து பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த மூட்டை வந்து பீரோவில் வச்சுருக்கீங்களா, இது ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் எவ்வளோ நாளுக்கு வாசம் வருதோ அது வரைக்கும் பாருங்கள். அப்படி வாசம் கம்மி ஆகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு யாருடைய கால்படாத இடத்திலும், அதாவது செடி கொடிகளுக்கு அடியில் இல்லை யாருடைய கால்படாத இடத்திலும் போட்டுவிட்டு மீண்டும் இதே போல் ஒரு வெள்ளிக்கிழமை இன்றைக்கு இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த ரெண்டு பரிகாரங்களையும் முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த பரிகாரங்கள்லாம் நிறைய பேர் செஞ்சு அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கடன் சுமை குறைவதற்காக ஓம் மகாலட்சுமி தாயே நமக அப்படின்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.